சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி அந்த விபூதியை உள்ளுக்கு சாப்பிட்டால் ஆஸ்மாவுக்கு ரொம்ப நல்லது. ராஜா காலத்தில் நாலு மாநம்பி எழுதின்னு வச்சாங்க. இப்போ அதை நாலே எழுத்துல மானாம்பதியை சுருக்கிட்டாங்க. ஆனால் முழு பேர் வானவன் மாதேவி சதுர்வேதி மங்கலம். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. திருவாசகத்தை ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது படிக்கிறவங்க கஷ்டத்தை அனுபவிக்க மாட்டாங்க. குழந்தைங்களுக்கு தேன் அபிஷேகம் பண்ணி அந்த தேனை உள்ளுக்கு சாப்பிட்டாங்கன்னா பேச்சு திறன் கிடைக்கும். அப்போ பூ நிறைய போட்டுருந்தார். மேலே சுவாமி மேலே சுற்றி போகிறது படம் எடுத்துகிட்டு இருக்காரு. இப்போ 2 நாளைக்கு மேலே நாகரத்தில் பார்த்தேன், நிவேதம் பண்ணின்னு போகிறேன், உள்ளே வராரு. பகவானே நமக்கு காட்சி தர்றாரு, அவ்வளோதான். ஆனால் ஒரு நாள் நினச்சின்னு கது தரும்போது மேலே இருப்பார்.
Mani Talks நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ வந்து இந்த Manampathi அப்படிங்கிற ஊர் நம்ம Chengalpattu பக்கத்தில் இருக்குது. இந்த நாங்கள் உள்ளே வந்தோம், தோ தோ தோன்னு சொன்னாங்களா, எங்களுக்கு அந்த அளவுக்கு வழி தெரியவே இல்லை. தேடி கண்டுபிடிச்சி வந்துட்டோம் 10 கிலோமீட்டர் தோட்டி. சரி, இந்த ஊரில் வந்து ஒரு அருமையான திருக்கரை ஈஸ்வரம் கோயில்னு இருக்குது. இந்த கோயிலுடைய சிறப்புகளை, வழிபாட்டு முறைகளையும் மற்றும் அந்த இறைவன் வந்து பாம்பு ரூபத்தில் வந்து காட்சியளிக்கிற பல செய்திகளை நம்மளோட பகிர்ந்துக்குவார் இந்த அர்ச்சகர் ஐயா அவங்க. வணக்கங்க ஐயா. மட்டும்
வணக்கம், திருச்சிற்றம்பலம். என்னோடய பேர் வந்து திருமேனி ஐயா. ஐயா, Manampathi கிராமத்தில் திருக்கரை ஈஸ்வரர் எழுந்தருளியுள்ளார். இவருடைய பெருந்தன்மை என்னவென்றால், சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி அந்த விபூதியை உள்ளுக்கு சாப்பிட்டால் ஆஸ்மாவுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து இங்கே திருக்கல்யாணம் நடக்காமல் ரொம்ப பேர் தள்ளி தள்ளி இருக்காங்க. அந்த மாதிரி தள்ளி போகிறவங்க வந்து சஷ்டி மறுநாள், சூரசம்ஹாரத்தை மறுநாள் திருக்கல்யாணம் பண்ணுவோம். அப்போ அந்த திருக்கல்யாணம் பண்ணும்போது அந்த மாலை அவங்க கையால் வச்சாந்து கொடுத்தாங்கன்னா மாற்று மாலை போட்டு அனுப்பிச்சோம்னா ஒரு வருஷத்தில் கல்யாணம் நடந்துடும். அதே மாதிரி வந்து இங்கே வந்து கஜபுஷ்ட இது நாகம் இருக்கார் உள்ள. அதால் கரேஸ்வரரை பொறுத்தவரையிலையும் நம்ம என்ன காரியம் நினைக்கிறோமோ அந்த காரியம் கண்டிப்பாக நடக்கும். கரேஸ்வரர் புண்ணியத்தில் எவ்வளோ நானும் அனுபவத்தில் பார்த்துருக்கேன். இந்த ஊரோட பேர் வந்து வானவன் மாதேவி சதுர்வேதி மங்கலம். அதை ராஜா காலத்தில் நாலு மாநம்பி எழுதின்னு வச்சாங்க. இப்போ அதை நாலே எழுத்துல மானாம்பதியை சுருக்கிட்டாங்க. ஆனால் முழு பேர் வானவன் மாதேவி சதுர்வேதி மங்கலம், ராஜாக்களுடைய பெயர்கள். அதே மாதிரி இங்கே வந்து சீச்சக்கரம் இருக்குது, சேஷ்டாதேவி இருக்குது, எல்லாமே இருக்குது. ரொம்ப விசேஷமான இடம். அதாவது சுவாமிக்கு வந்து பேச்சுத்திறன் இல்லாமல் குழந்தைங்களுக்கு தேன் அபிஷேகம் பண்ணி அந்த தேனை உள்ளுக்கு சாப்பிட்டாங்கன்னா பேச்சுத்திறன் கிடைக்கும். அதே மாதிரி இங்கே நான் வந்திருப்பாடு 15 17 பேருக்கு அந்த மாதிரி ஆயிருக்கு. சுவாமிக்கு தேன் அபிஷேகம் பண்ணி அந்த தேனை உள்ளுக்கு கொடுத்தாங்கன்னா பேச்சுத்திறன் நல்லா கிடைக்கும்.
சுவாமியோட பவர் அந்த மாதிரி. குழந்தை பாக்கியம் வந்து கற்பரட்சாம்பிகைன்னு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அவங்க முடிஞ்ச வரைக்கும் தீபம் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நல்ல எண்ணெயில் தீபம் போட்டு வணங்கினாங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா சேலத்துலேருந்து ஒரு நர்சம்மா ரொம்ப சிரமப்பட்டாங்க. பொண்ணுங்க படூரில் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இந்த மாதிரி சொன்ன கூட அவங்க வேண்டின்னு போன கூட புள்ள பிறந்து பேரன் பிறந்த பாடு வந்து அவங்க வந்து துணியை தான் செலுத்தி ரொம்ப சந்தோஷமாக சொல்லிட்டு போனாங்க. அந்த மாதிரி பகவானை நம்பி போகும்போது எந்த காரியமாக இருந்தாலும் பகவானை நம்பி நம்ம செய்தோம்னா எதுவும் நடக்கும். நான் ஒரு வேளை சோத்துக்கு ரொம்ப சிரமப்பட்டேன் ஐயா. ஆனால் பகவான்கிட்ட வந்தப்போ பசியார நல்லா இருக்கேன். நான் என் கையால் முடிஞ்ச வரைக்கும் 10 பேருக்கு சாப்பாடு போடுறேன். அதனால் பகவானுடைய பவர் என்றைக்கும் இருக்கு ஐயா. நம்பினவங்க இது வரைக்கும் கெட்டது கிடையாது. ஃபேக்ட்ரியை ரன் பண்ண நான் வந்தவங்க எல்லாமே இன்றைக்கி நான் எனக்கு புத்தி தெரிஞ்சு 40-50 வருஷம் ஒருத்தர் பண்ணுறாரு. அம்பத்தூர்லேருந்து வந்து சஷ்டியில் 3ஆம் நாள் எல்லா சுவாமி வஸ்திரம் எடுத்துட்டு வரும். நல்லா சிறப்பாக பண்ணுவார். அதாலுமே ரொம்ப பேர் நம்பி பண்ணுறாங்க. ஒருத்தர் வந்து கும்பாபிஷேக நாள் எடுத்து பண்ணார். அந்த மாதிரி தொழில் வீட்டில் நல்லா நடக்குது ஐயா. அந்த மாதிரி நம்பி பண்ணுறவங்களும் இது வரைக்கும் யாரும் வந்து கெட்டதில்லை. ரொம்ப வெற்றியை தான் சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக நடத்துகிறாங்க. ரொம்ப சிறப்பாகவும் இருக்குது. தோஷம்னா ராகு கேது, அதாவது என்ன தோஷம்னு தெரிஞ்சுக்கின்னு தான் நம்ம பண்ணணும். அதை கொஞ்சம் யோசனை பண்ணணும். ஏன்னா சில வந்து இங்கே பண்ணாங்க பண்ணாங்க. இது வந்து மீன ராசி பரிகாரம் பண்ணலாம்.
மீனராசிக்காரங்களுக்கு.
ஆமாம், திருக்கழுக்குன்றம் வந்து கன்னி ராசி. அந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு இடம் இருக்குது. திருக்கரை, திருக்கரைனா இந்த பக்கம் வந்து கடல். அப்போல்லாம் வந்து வீடெல்லாம் கிடையாது, வெறும் வயல்வெளி தான். அப்போ பின்னாடி குளம். அந்த குளத்துல வந்து சரும வியாதியில் நல்லா ஆகும். எப்பேற்பட்ட ஆறாத புண்ணாக இருந்தால் கூட அந்த குளத்துல குளித்தோம்னா அந்த புண்ணு நல்லாயிடும். அந்த அப்போ இருந்த நிலமை அந்த மாதிரி ரொம்ப பேர் நானே சிரமப்பட்டிருக்கேன். அந்த மாதிரிலாம் இருந்தது. ஆனால் அதில் குளிச்ச பாடு எல்லாமே நல்லா சுத்தமாகிடும். அதெல்லாம் பழைய காலத்து கோவில் எல்லாமே குளங்கள் வந்து அருமையாக இருக்கும். அதை பயன்படுத்துனாங்கன்னா ரொம்ப சந்தோஷம். அதேமாதிரி திருப்பூர் கோவிலும் அப்படி தான். திருக்கழுக்குன்றம் சங்கு தீர்த்த குளம். அந்த மாதிரி எவ்வளோ அதாவது அந்த தீர்த்தம் வரும்போதே நமக்கு அது சந்தோஷம் கிடைக்கும்.
நாகம் இருக்கிறத நீங்கள் பார்த்துருக்கீங்களா? எப்போ பார்த்தீங்க?
நான் அடிக்கடி பார்ப்பேனே. இப்போ 3 நாளோட நாகரத்தில் பார்த்தேன், நாகரத்து கோவிலில் பார்த்தேன்.
பெருசா இருக்குமா சாதாரண?
அது இருக்குது சார், இங்கேருந்து தூணளவு இருக்கும் சார். நல்லா என் கை கணம் இருக்கும்.
யாரும் ஒன்றும் பண்ணல.
யாரும் இது வரைக்கும் பண்ணல ஐயா. 2023 டிசம்பர் 27 ருத்ராபிஷேகம் பண்ணோம். ஒரு 25 பேர் ஐயரை வர வச்சு பண்ணேன். அன்றைக்கி 2 மணிக்கு தான் முடிஞ்சுது. முடிஞ்சிட்டு பெருக்கிறவங்க உட்காரும் போது வரேன்டா அப்படி போயிட்டு வர்றதுக்குள்ளே அப்போ பூ நிறைய போட்டுருந்தேன். மேலே சுவாமி மேலே சுற்றி போகிறது படம் எடுத்துகிட்டு இருக்காரு. இந்த அம்மா பார்த்துட்டு அலறி கட்டி முடியான்ட்டாங்க. வந்தால் மேலேருந்து இறங்கி அப்போ தான் கையை எடுத்து கும்பிட்டேன், நாகராஜா எல்லாரையும் நல்லா வச்சிருப்பா அப்படின்னு. ஆனால் இறங்கி அந்த கோமுக வழியாக போயிடுவார்.
இல்லை போயிட்டு
நான் பின்னாடி ஐயப்பனை பண்ணும்போது அந்த 18 படி ஏறுவார்.
அப்படியா? ஆ.
நான் ஒரு தடவை புதுசு புதுசு சத்தங்க திரும்பி பார்த்தா சுவாமி துணி சாத்திட்டு இருக்கேன், மேலே பார்த்தா ஒரு படம் எடுத்து நின்றுட்டுருக்காரு. சரி ஐயா உன்னுடைய செயல் அப்படின்னு. அதுக்கப்புறம் இறங்கி நான் துணி கழி திரும்பும்போது இறங்கி போய் நேராக அது பின்னாடி தான் வந்தால் அந்த வாழை மரத்தில் வந்து போய் இறங்கிட்டார். ஆனால் இங்கே இருக்குது இது வரைக்கும் யாரும் இது பண்ணல. அதே மாதிரி நாகலிங்க மரத்தில் இருக்கும்.
ஓஹோ.
அவருக்கு அதுதான் குடிக்கொண்ட இடமே. மரத்துலேருந்து விழுந்துருவோம் ஒரு தடவை. அதே மாதிரி தான் மெட்ராஸ்லேருந்து வந்தவங்க 10 பேர் பேசிகிட்டு இருக்கோம், மற்ற நின்று பேசிக்கோங்க ஊந்துது பிச்சு எழுந்து ஓடி போய் ஓரத்தில் நின்ட்டாங்க. அவள் தான் சொன்னேன், ஐயா நம்ம அதை சீண்டினால்தான் நம்மளை சீண்டோம், நீங்கள் அது விழுந்ததுன்னு அப்படியே நின்னீங்கன்னா அது பாட்டுன்னு போய்கினே இருக்கும். உயிருள்ள ஜீவனை நம்ம சீண்டினால் அதனுடைய பாதுகாப்புக்கு நம்மளை சீண்டோம். நம்ம எதுவும் பண்ணலாம், அது நம்மளை எதுவும் பண்ணாது. அந்த பாட்டுன்னு ஆட்டோமேட்டிக்காக போயிடும். நானும் எத்தனை தடவை பார்த்துருக்கேன் ஐயா, சுவாமி மேலே பல தடவை பார்த்துருக்கேன். சுற்றி அப்படியே சுற்றி படுத்துட்டு இருப்பார், சுற்றின்னு தலை மட்டும் முன்ன வச்சிருப்பார்.
சிவன் மேல.
இப்போ 2 நாளைக்கு மேலே நாவகரத்தில் பார்த்தேன், நிவேதம் பண்ணின்னு போகிறேன், உள்ளே வராரு. சனி பகவான் நிற்கிற, அவர் உள்ளே வந்துட்டு அந்த பக்கம் போய் திரும்பி இந்த பக்கம் திரும்பி வந்து தெரியும், அந்த தண்ணி போகிற வழியிலே பூந்து போயிட்டார். இல்லை என் கை கணம் இருக்கும்.
அப்போ என்ன உங்கள் மனசு எப்படி இருக்கும் சிவனை நேரில் பார்க்குற அந்த காட்சி அந்த மாதிரி?
சக்தி.
அவருடைய காட்சி தான் அது.
ம்.
பகவானே நமக்கு காட்சி தர்றாரு, அவ்வளோதான். ஆனால் ஒரு நாள் நினச்சின்னு கது தரும்போது மேலே இருப்பார். சனிக்கிழமை 2 ஆஞ்சநேயர் முடிச்சுட்டு வருவேன்.
ம்.
கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தால் அதை நினச்சின்னு வரும்போது நமக்கு அந்த நேரம் காட்சி கொடுத்துருவார். நானும் 2-3 ட்ரிப்பு பார்த்துருக்கேன். அந்த கதவு திறக்கும்போதே மனசு கஷ்டமாக தான் அந்த கதவு திறக்கும்போதே நினச்சிப்பேன், பகவானே முன்னாடி செயல் மூலிமா ஏதாவது ஒரு காட்சி கொடுக்கக்கூடாதான்னு. ஆனால் அந்த நேரம் பகவான் மேலே பார்த்துட்டு இருப்பார்.
ஆ.
அப்போ நான் எத்தனை தடவை பார்த்துருக்கேன். ஆனால் கஷ்டத்தோடு வரும்போது பகவான் நினச்சி வந்தோம்னா கண்டிப்பாக அந்த காட்சி கிடைக்கும். ஆனால் நான் அனுபவத்தில் என்ன பட்டேன். அதே மாதிரி இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம்னா பூஜை பண்ணும்போதே நமக்கு ஒரு சந்தோஷம்.
ஆமாம், இல்லை உண்மையிலேயேங்க ஐயா ரொம்ப
ஆமா, எல்லாமே
க்ளீனாக இருக்கு
அருமையாக வச்சுருக்கீங்க நீங்கள். இல்லை ரொம்ப
கோயில், ரொம்ப க்ளீனாக இருக்கு.
நான் தனியாக எடுத்து செய்ய ஆரம்பித்து ஒரு 5 மாதம் ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
க்ளீனாக.
அதுக்கப்புறம் தான் எல்லாத்தையும் சரி. இதெல்லாம் தெரியவே தெரியாது, இந்த மணி எல்லாமே தெரியாது, அவ்வளோ அழுக்கு இருந்தது.
இப்போ பாருங்க, ஆமாம்,
எதுவும் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் பகவான் நம்ம கை கால் நல்லா கொடுத்துருக்காரு.
சூலதேவர்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து பார்த்தா பல்லவர் காலத்து சிற்பம்.
அதாவது பல்லவர் கால சிற்பம் வந்து இவங்க வந்து நால்வர் வேலை அவரும், அதாவது சுவாமி புறப்பாடுக்கு முன்ன அவர் சூளை வச்சு முன்ன போவார். அதாவது அரசர் காலத்தில் வந்து அமைச்சர்கள் முன்ன போவாங்க, அரசர் வராரு, அரசர் வராரு. அப்போ இவங்க வந்து சுவாமி புறப்பாடு பண்ணும்போது முன்ன இவங்க போவாங்க சூலத்தை எடுத்துன்னு. அப்போ சுவாமி வருதுன்னும் போது அவங்க வந்து எச்சரிக்கை பண்ணுவாங்க. சூலத்தாழ்வார் பேர். அதாவது ஒரு நல்லதே நடக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து சபம் எதுவுமே இந்த பக்கம் போகாது. அதாவது எனக்கு வந்து மான இது ஏற்பட்டுனா சூசைட் பண்ணுறதுக்காக அந்த கத்தி இங்கே வச்சிருப்பார்.
ம்.
அதால் இந்த சைடில் சபமும் போகாது, எந்த சைவமும் இது எதுவுமே எடுத்துன்னு போக மாட்டாங்க. இந்த இருக்கவங்க இப்படி போயிடுவாங்க, அந்த இருக்கவங்க அப்படி போயிடுவாங்க. இவரை தாண்டி அந்தாண்ட போகாது.
ஆனால் அதுதான் ஒரு பெருசுங்க. பகவான் எதிர்க்க வந்து அந்த சபம் போகிற வழியே கிடையாது. சில இடத்துல பார்த்தீங்கன்னா கோவிலை சுற்றி போவாங்க, அந்த மாதிரி இங்கே இருக்காது. அதாவது பகவானுடைய செயல் அந்த மாதிரி. அதாவது இந்த மாதிரி இடத்துங்கள்லாம் நமக்கு வந்து ஒரு பாக்கியம்தான். இவர் வந்து திருஞான சம்பந்தர், இவர் திருநாவுக்கரசு, அவர் சுந்தரமூர்த்தி, அவர் மாணிக்க வாசக பகவான். மாணிக்க வாசகத்தை நம்ம தில்லை நடராஜ பெருமானுக்கே கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு. அதாவது திருவாசகம் எழுதினார் இல்லைங்களா, அப்போ நடராஜருக்கு இவர் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு பகவானுக்கு.
ஆமாம்.
அதுதான் மாணிக்க வாசகருடைய திருவாசகத்தை படிக்கிறவங்க மன தெளிவடையும் உண்மையிலே சார். அதாவது திருவாசகன்றது ரொம்ப பேர் வந்து கேர்லெஸ் நினைக்கிறாங்க. ஆனால் திருவாசகத்தை ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது படிக்கிறவங்க கஷ்டத்தை அனுபவிக்க மாட்டாங்க, சந்தோஷ நிலை உருவாகும். திருவாசகன்றது அவ்வளோ மெயின் சார். ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில் நான் பார்த்தேன், பகவான்கிட்ட வந்துருப்பாடு ரெண்டு வேலையும் படிப்பேன். காலைல பூஜை பண்ண சொல்லிக்கினே தான் பண்ணுவேன், சாயங்காலம் தேவாத்திரம் பண்ணுறச்சு அதை சொல்லின்னு தான் பண்ணுவேன். ஆனால் ஆண்டவ புண்ணியத்தில் திருவாசகம் எவ்வளோ படிக்கணும் நல்லா வச்சுருக்கான், நான் சந்தோஷமாக வச்சுருக்கேன், கஷ்டம் இல்லை. ஆனால் கஷ்டம் வந்தாலும் அந்த ஒரு செகண்டில் மாற்றிடுறாரு பகவான். அதுதான் திருவாசகத்துக்கு வந்து, அதாவது பழமொழி சொல்லுவாங்க, திருவாசகம் படிக்காத
உருகாத
இல்லை,
ஒரு
உருகாதார்
திருவாசகத்துக்கு ஒரு கால் உபவாசம் மாட்டான்னு சொல்லுவாங்க.
வாசத்துக்கும் உருகாதார், ஒரு வாசத்துக்கும் உருகாதார்.
உதவமாதார். அந்த மாதிரி திருவாசகம் வந்து ரொம்ப மெயின் சார். ஒன்றும் இல்லை, இன்னையிலேருந்து நீங்கள் திருவாசகத்தை ஒரு நாளைக்கு ஒரு தடவை படித்து பாருங்கள், அதனுடைய பலன் நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. ஏன்னா இங்கே உலக பணியில் பேசினாங்க, அப்போ சொன்னேன், டைம் இல்லை அப்படி இப்படின்னாங்க. ஐயா இதுக்கு வந்து நீ 1 மணி நேரமும் இல்லை, இரவு அரை மணி நேரமும் இல்லை, 10 நிமிஷம் சரளமாக படிக்க ஆரம்பிச்சுன்னா 10 நிமிஷம். அந்த 10 நிமிஷம் திருவாசகத்தை ஒரு நாளைக்கு நீ வேலைக்கு போகிறதுக்கு முன்னே குளிச்சுட்டு நெத்தியில் விபித்துட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு திருவாசகத்தை படிச்சுட்டு நீங்கள் வேலைக்கு போங்க. உங்களுக்கு வந்து என்ன தெளிவு கிடைக்குது அப்புறம் நீங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள். 2-3 பேர் சொன்னாங்க, சுவாமி நல்லா இருக்க சாமின்னாங்க. அந்த சந்தோஷம் எனக்கு போதும். தொல்லை இரும்பிறவி சூழும் தலனைக்கு அல்லலரும் ஆனந்தமாக்கியதே எல்லை இல்லா மறுவூர் நெறி அளிக்கும் வாத ஊர் எங்கோன் திருவாசகம் என்னின் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகன்றன் பீகழல் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் பூங்கழல் வெல்க, கரங்குவார் கோன்மகிழும் கோன்கடல் வெல்க, சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க, ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி. இந்த கோவில் வந்து காலைல 6:30 மணிக்கு திறப்பேன் ஐயா.
6:30 மணிக்கு வந்துட்டு 1 மணிக்கு இருப்பேன். அதேமாதிரி சாயங்காலம் 4:30 மணிக்கு வருவேன். வந்து 7:30 வரைக்கும் இருப்பேன். 8 மணிக்கு கோவில் நட சாத்துவோம். அதே மாதிரி வந்து இங்கே வந்து திருப்பூர்லேருந்து சென்னையிலேருந்து வரேன்னா திருப்பூர் வந்துட்டு திருப்பூர் வந்து 10 கிலோமீட்ரு Manampathi. அதேமாதிரி திருக்கழுக்குன்றம் லைனில் வந்தாலும் 10 கிலோமீட்ரு, மகாபலிபுரம் லைனில் வந்தாலும் 10 கிலோமீட்ரு. எச்சூரை வந்தீங்கன்னா மானாம்பதின்னு கிராமம் கேட்டிங்கன்னா சொல்லிவிடுவாங்க.
போக்குவரத்து வசதியெல்லாம் இருக்குங்க.
இருக்குது. இப்போ எல்லாம் நல்லா வசதி இருக்குது.
வசதி இருக்குது. இப்போ நாங்கள் வரணும், நிறைய நம்ம பக்தர்கள்லாம் வரணும்னா நாங்கள் சென்னையிலேருந்து வரோம்.
இப்போல்லாம் பஸ்ஸு. நீங்கள் எங்கேருந்து வரணும்? சென்னையிலேருந்து வரணுன்னா திருப்பூர் வந்துடுங்க. ஆமாம், உங்களுக்கு அது கிட்ட தானே. திருப்பூர் வந்துட்டீங்கன்னா அங்கேருந்து நீங்கள் 10 கிலோமீட்ரு, 11 கிலோமீட்டர் திருப்பூர்லேருந்து தாராளமாக வரலாம். அப்படி இல்லை ஈசிஆர் லைனில் வரா மாதிரி வந்தாலும் மகாபலிபுரம் வந்துட்டிங்கன்னா எச்சூரை வந்து திரும்பிடலாம். 5 கிலோமீட்டர் எச்சூர்லேருந்து. இந்த ஒரு கோவிலில் மட்டும் பல்லவர் காலத்துலன்றதால 2 பைரவர் இருக்கார்.
2 பேர்
ஏன்னா எவ்வளோ பெரிய பெரிய கோவிலில் கூட பார்த்துருக்கேன், ஒரு பைரவர் தான் பார்த்துருக்கேன்.
இருப்பாங்க.
இங்கே வந்து 2 பேர் இருக்காங்க.
திருவலஞ்சுழின்ற ஊரில் வந்து கஷேத்திரபாலர், பெரிய கஷேத்திரபாலர். அது இப்போது வந்து தஞ்சையில் இருக்கிற ஒரு இதில் வந்து அருங்காட்சியகத்தில் வச்சிருக்கிறாங்க.
அருங்காட்சியகர் வச்சுருக்காங்க. ஆனால் இது ரொம்ப விசேஷம் மாமி இது.
ஆமாம்மா.
ஆமாம், அதாவது பிறந்த மேனியை தான் அவங்களுக்கு.
அப்படிங்களா?
ஆமாம், ரொம்ப பேர் துணி கட்டுவாங்க. ஆனால் அவங்க வந்து பிறந்த மேனி அப்படி தான் பைரவர். அவங்களுக்கு ஆடை கிடையாது. கட்டினா செவ்வாழை தான் கட்டணும் அவங்களுக்கு.
ஓஹோ.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே திரம்பகி தேவி கௌரி நாராயண நமோ நமோஸ்துதே. கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாவளமையும் குன்றாயிரமையும் கழிபினீலா உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறா சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டுக் கண்டாய் அலையாழி அரியிலது மாயனது தங்கையே ஆதிக்கடவூரின் வாழ்வே அமுதீசர் உருவாக மகளாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. தனந்தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனந்தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே தனந்தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே.
ஓ
2 4 6 7. இது வந்து ராஜ வில்வம்.
ராஜகுரு.
ஆமாம், அது வந்து சிவ வில்வம். 3 3 இலை தான் இருக்கும். அதிலே 9 வருது மகா வில்வம். அதிலே 11 இருக்குது.
ஆ, அப்படியா?
அது ரேராக தான் கிடைக்கும். 11லாம். அந்த 7 9 வந்து ஒருத்தர் வாங்கி தரேன்னிருக்காங்க.
அப்படியா?
ஆமாம், இது இவர் தான் ஐயப்பன். இங்கே துணி கட்டும் போது தான் பார்த்தேன்.
இங்கே தான்.
இந்த படியில் ஏறி வந்து இங்கே நிற்கிறாரு. நான் துணியை கட்டி புசு புசுன்னு சாதங்க திரும்பி பார்த்தா ஐயா நிற்கிறார் படம் எடுத்து. நீங்கள்
ஓ
எனக்கு ரொம்ப நேரத்தில் அள்ளு விட்டு போச்சு. சரி பகவானே, உன்னுடைய செயல் எனக்கு காட்சி கொடுத்தியா, சரி ரொம்ப சந்தோஷம். இங்கே வந்து சப்த கன்னிகள் எல்லாமே.
ஓ,
அதாவது பாற்கடல் மோர் கடையும் போது முதல்ல வந்த தேவி, மூத்த தேவின்னு அவங்கள.
ஒரு முத்ததி இவ தங்கச்சி யாரு?
ஆமாம், அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும். இவங்க அக்கா, உங்கள் தங்கச்சி லக்ஷ்மி.
ஓ,
அதால் இவங்க வந்து அக்கா, அதால் சேஷ்டா தேவி, அதாவது சனி பகவானுடைய மனைவி. ஆனால் இவங்களை வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நல்ல எண்ணெயில் தீபம் போட்டு வணங்குனீங்கன்னா தூக்கம் என்பது நல்லா கிடைக்கும்.
அப்படியா?
ஆமாம், இங்கே 2-3 பேர் அனுபவப்பட்டாங்க. அதால் வியாழக்கிழமை இல்லை செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வந்தாங்கன்னா தீபம் இப்போ எல்லாமே ரெகுலராக போட ஆரம்பிச்சிட்டாங்க.
இன்னைக்கு பாருங்களேன், ஒரு அருமையான நாகராஜன் வந்து நமக்கு வந்து காட்சி அளித்திருக்காரு. இங்கே விபூதி போனால் ஆஸ்மா இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து நல்லா ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ நமக்கு வந்து பல, ஏன்னா நமக்கு இப்போது வந்து என்ன தேவைன்னா ஹெல்த் கண்டிஷன் தான். நம்ம உடல் ஆரோக்கியம் இருந்தால்தான் நம்ம பல காரியங்கள் செய்ய முடியும். அந்த உடல் ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்கும் இறைவனையும் அவனுடைய திருநீற்றையும் அதை பற்றியெல்லாம் பல அரிய தகவல்கள் நமக்கு தெரிவித்த ஐயா அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிக்கிறோம்.
ரொம்ப சந்தோஷம்.
Mani Talks நேயர்களே, எங்களோட இணைஞ்சிருங்க, பெல் பட்டன் அழுத்திருங்க, நீங்கள் லைக்ஸ் கொடுத்துருங்க. நான் நினைக்கிறேன் இது மாதிரி பல திருத்தலங்களை வந்து நாங்கள் உங்களை கூட்டிகிட்டு போய் இந்த மாதிரி ஐயா மாதிரி இருக்கிற பெரியோர்களை அவர்களுடைய இதை பாருங்க, அவங்க வந்து திருவாசகத்தை பற்றி மிக அருமையாக உருகி உருகி பாடினாங்க. இந்த மாதிரி பலவற்றை நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க, எங்களோட இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.